ஆக நமது இன்றைய பதிகம் பெரிய திருமொழி ஏழாம் பத்து மூன்றாம் திருமொழி. இது திருநறையூர் பாசுரம். திருநறையூர் மேலே இருக்கிற 10 பதிகங்களை இது கடைசி பதிகம் நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸோ முதல் பாசுரம். சினவில் செங்கண் அரக்கர் உயிர் வாழ செற்ற வில்லி என்று கற்றவர் தம்தம் மனமுள் கொண்டு என்றும் எப்பொழுதும் நின்றேத்தும் மாமுனியை மரமேழ் எய்த மைந்தனை நனவில் சென்றார்க்கும் நன்னர்க்கு அறியானை நான் அடியேன் நறையூர் நின்ற நம்பியை கனவிற்கண்டேன் இன்னு கண்டமையால் என் கண்ணினைகள் கழிப்ப கழித்தேனே. எல்லாம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஒன்றும் கஷ்டம் இல்லை. சினவில் செங்கண் அரக்கர் உயிர் வாழ, சினவில்ல கோபத்தினுடைய வீடு, இல்லு வீடு, சினத்தினுடைய வீடாக இருக்கிற செங்கண்ணை உடைய அரக்கர்கள், அதான் அர்த்தம். சினவில் செங்கண் அரக்கர் உயிர் வாழ செற்ற வில்லி என்று கற்றவர் தம் தம் மனமுள் கொண்டு. செற்ற வில்லி ராமனை சொல்றார், வில்லின்னா ராமனாச்சு, அவரை மனசுல வச்சுட்டு இருக்கா கற்றவர்கள். அவர்கள் என்றும் எப்பொழுதும் நின்றேத்தும். அர்த்தம் புரியுறது. மா முனியை, ராமனை முனின்னு சொல்றா அவர். ஏன்னா முனிவன்னா யாருன்னா மற்றவர்களுக்கு இன்னும் நல்லது என்ன செய்யலாம் அப்படின்னு யோசித்து கொண்டிருப்பவன் தான் முனி. புரிஞ்சுதா? நான் முனிவனாக இருக்கணும்னா இந்த மாதிரி யோசனை பண்ணிட்டு இருக்கணும். அந்த மாமுனியை மரமேழ் எய்த மைந்தனை, உங்களுக்கு அர்த்தம் புரியுது. நனவில் சென்றார்க்கும் நன்னர்க்கு அறியானை, கண்ணால் பார்த்தவாளுக்கு கூட அவனை முழுதாக நாம் புரிந்து கொள்ள முடியாதுங்கிறது தான் அப்படி இருக்கு. நனவில்னா இப்போ இயற்கையாக நடக்கிறது, பிரத்யக்ஷமாக இருக்கிற ஆசாமியாக இருந்தால் கூட அவன் நமக்கு புலப்பட மாட்டான்னு எழுதுறார். நனவில் சென்றார்க்கும் நன்னர்க்கு அறியானை நான் அடியேன் நறையூர் நின்ற நம்பியை, அந்த அரியானை நறையூர் நின்ற நம்பியை நான் அடியேன் கனவில் கண்டேன் இன்னு. இன்னைக்கு நான் பார்த்தேன் கண்டமையால் என் கண்ணினைகள் கழிப்ப கழித்தேனே. கண்களுக்கும் சந்தோஷம், மனசுக்கும் சந்தோஷம். இதில் வெங்கடேச சுப்பிரபாசத்தில் பிரபத்தியில் இப்படி எழுதுவார். ஆனந்திதா கில மனோ நயனௌ தவைத்தௌ ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்தியே. பெருமாளுடைய திருவடிகள் கண்ணுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும், மனசுக்கும் மகிழ்ச்சியை கொடுக்கும். அதான் இந்த பதிகத்தில் அடிக்கடி வரும். படிக்க முடியும்னு நினைக்கிறேன், படிக்கலாமா? சினவில் செங்கண் அரக்கர் உயிர் வாழ செற்ற வில்லி என்று கற்றவர் தந்தம் மனமுள் கொண்டு என்றும் எப்போதும் நின்றேத்தும் மாமுனியை மரமேழ் எய்த நனவில் சென்றார்க்கும் நன்னர்க்கு அரியானை நான் அடியேன் நறையூர் நின்ற நம்பியை கனவில் கண்டேன் என்று கண்டமையால் என் கண்ணினைகள் களிப்ப களித்தேனே. தாய் நினைந்த கன்றே ஒக்க என்னையும் தன்னையே நினைக்கச் செய்து தான் எனக்காய் நினைந்து அருள் செய்யும் அப்பனை அன்றி வையகம் உண்டு உமிழ்ந்திட்ட வாயனை மகரக்குழைக்காதனை மைந்தனை மதில் கோவல் கிடைகழியாயனை அமரர்க்கு அரியேற்றை என் அப்பனை அன்றி ஆதரியேனே. தாய் நினைந்த கன்றே ஒக்க, தாயை நினைந்த, அது புரியல, தாயை நினைந்த கன்றே ஒக்க, மீதியெல்லாம் புரியுது. என்னையும் தன்னையே நினைக்கச் செய்து, என்ன அது மாதிரி நினைக்கச் செய்தார் சுவாமி. தான் எனக்காய் நினைந்து அருள் செய்யும், நினைந்த அருள், ஆராய்ந்து அருள் செய்யுன்னு சொல்லார் ஆண்டாள். புரிஞ்சல? நினைந்த அருள் செய்கிறது என்ன பிரச்சனைன்னு யோஜனை பண்ணி பண்றது தான் ஆராய்ந்த அருள் செய். அதே தான் நினைந்தருள், நினைந்தருள் செய்யும் அப்பனை. புரியுறது? இன் அன்று இவ்வையகம் உண்டுமிழ்ந்திட்ட வாயனை. நான் ஒன்றும் அர்த்தம் சொல்லவே தேவையில்லை. மகர குழை காதனை, செந்திற்பேர் பாசுரத்தில் உங்களுக்கு தெரியும், அந்த ஊர் பெருமாளுக்கு பேர் மகரக்குழை காதன், மகர நெடுங்குழை காதன் மாயன் அப்படின்னு நம்மாழ்வார் எழுதுவார். அதைத்தான் அந்த ஊரை தான் சொல்றார். மகர குழைக்காதனை மைந்தனை, இப்பொழுதும் இளமையாக இருப்பவனை, மதில் கோவல் கிடைகழி ஆயனை, திருக்கோவலூர்ல இருக்கிற சுவாமி ஆயன்னு பேர் அவருக்கு, புரிஞ்சதா? மதில் கோவல் கிடைகழி ஆயனை அமரர்க்கு அரியேற்றை என் அப்பனை அன்றி ஆதரியேனே. கஷ்டமா இருக்கா? சேர்ந்து முடிக்கலாமா? தாய் நினைந்த கன்றே ஒக்க என்னையும் தன்னையே நினைக்கச் செய்து தான் எனக்காய் நினைந்தருள் செய்யும் அப்பனை அன்றி வையகம் உண்டுமிழ்ந்திட்ட வாயனை மகரக்குழைக்காதனை மைந்தனை மதில் கோவல் கிடைகழியாயனை அமரர்க்கு அரியேற்றை என் அன்பனை அன்றி ஆதரியேனே. வந்த நாள் வந்து என் நெஞ்சிடம் கொண்டான் மற்றோர் நெஞ்சு அறியான் அடியேனுடை சிந்தையாய் வந்து தென்புலர்க்கு என்னைச் சேர்குடான் இது சிக்கனப் பெற்றேன். குந்துலாம் பொழில் சூழ் குடந்தை தலை கோவினை குடமாடிய கூத்தனை எந்தையை எந்தை தந்தை தம்மானை எம்பிரானை எத்தால் மறக்கேனோ மறக்கேனே. நான் எப்படி மறப்பேன்னு சொல்றேன், வேற ஒன்றும் இல்லை. வந்த நாள் வந்து என் நெஞ்சிடங்கொண்டான், வந்தான் என் நெஞ்சில் இடங்கொண்டான். அதுக்கப்புறம் மற்றோர் நெஞ்சு அறியான், திருமங்கையாழ்வார் மனசுல தான் இருக்கார் பெருமாள்னு அப்படி சொல்றார். வந்த நாள் வந்து என் நெஞ்சிடம் கொண்டான் மற்றோர் நெஞ்சு அறியான். அடியேனுடைய சிந்தையாய் வந்து தென்புலர்க்கு என்னை சேர்கொடான். என்னுடைய யோஜனைகளாகவும் இருக்கிறான் சுவாமி. அதனால தென்புலர்க்கு, தென்புலர்க்குனா யமபடர்களுக்கு, யமனுடைய தூதுவர்களுக்கு என்னை சேர்கொடான், நான் சேராமல் பார்த்து கொள்கிறான். இது சிக்கன பெற்றேன், இது உடனே கிடைச்சிது எனக்கு, இன்னும் பெரிய முயற்சியெல்லாம் பண்ணலை. இது சிக்கன பெற்றேன். இந்த சிக்கனங்கிற வார்த்தையை திருமங்கையாழ்வார் நிறைய இடத்துல யூஸ் பண்ணுவார். மீதான் அப்படி கிடைச்சிருது அவருக்கு, ஒன்றும் பெரிய முயற்சியெல்லாம் இல்லை. சிக்கன பெற்றேன் குந்துலாம் பொழில், குந்துலாம் பொழில் சூழ் குடந்தை தலை கோவினை. குந்துலாம்னா கொத்துக்களா கொத்து கொத்தா மலர்கள் இருக்கிற பொழில், அப்படி சூழ்ந்த அந்த குடந்தையில் இருக்கிற சுவாமி ஆறாமுத சுவாமியை சொல்றார். குடமாடிய கூத்தனை கிருஷ்ணனை சொல்றார். எந்தையை என்னுடைய அப்பாவை, எந்தை தந்தை தம்பானை, எள்ளு கொள்ளு தாத்தான்னு சொல்லுவான் பாருங்க, பிரபிதாமகான்னு கிருஷ்ண சஹஸ்ரநாமத்தில் வருது திருநாமம். தம்முடைய கொள்ளு தாத்தாவாக இருக்கான் சுவாமி. அதனால தான் சுவாமியோட குணம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நமக்கு இருக்கணும், அதை தேடி நாம் கண்டுபிடிச்சிக்கணும். கொஞ்ச நாளா நம்முடைய கொள்ளு தாத்தாக இருக்கிறான். எம்பிரானை எத்தால் மறக்கேனே, நான் எப்படி மறப்பேன், என்ன காரணத்துக்கு? படிக்கலாமா? வந்த நாள் வந்து என் நெஞ்சிடம் கொண்டான் மற்றோர் நெஞ்சறியான். அடியேன் உடை சிந்தையாய் வந்து தென்புலர்க்கு என்னை தேர்கொடான். இது சிக்கனப் பெற்றேன் கொந்துலாம் பொழில் சூழ் குடந்தை தலை கோவினை குடமாடிய கூத்தனை எந்தையை எந்தை தந்தை தம்மானை எம்பிரானை எத்தால் மறக்கேனே. உரங்களால் கியன்ற மன்னர் மாள பாரதத்து ஒரு தேர் ஐவர்காய் சென்று இறங்கி ஊர்ந்து அவர்க்கு இன்னருள் செய்யும் எம்பிரானை. பம்பார் புனல் காவிரி அரங்கமாளி என்னாளி விண்ணாளி ஆழிசூர் இலங்கை மலங்கச் சென்று சரங்களாண்ட தந்தாமரை கண்ணனுக்கு அன்றி என் மனம் தாழ்ந்து நில்லாதே. உங்களுக்கு என்ன புரியுது? ஒன்றும் கஷ்டம் இல்லை. உரங்களால் இயன்ற நல்ல வலிமை மிக்கவர்கள் அவங்களாம். உரங்களால் இயன்ற மன்னர் மாள பாரதத்து குருதேர் ஐவர்க்காய் சென்று. ஸ்பஷ்டமாக அர்த்தம் புரியுது, ஒன்றும் கஷ்டமே இல்லை. இறங்கி ஊர்ந்து, இறங்கி அவர்களுக்கு இறக்கப்பட்டு அந்த தேரை ஊர்ந்தான். ஊர்ந்து அவர்க்கு இன்னருள் செய்யும். உங்களுக்கு அர்த்தம் புரியுது. எம்பிரானை புரிஞ்சுதான். வம்பு வம்பார் புனல் காவிரி, வாசனை அடிக்கிற நீரான் காவிரியில், புரியுதா? வம்பார் புனல் காவிரி அண்ணா புரிஞ்சுவாங்க. காவேரி தீர்த்தம் வாசனை அடிக்கும். வம்பார் புனல் காவிரி அரங்கமாளி, இந்த அவங்க வம்பார் புனல் காவிரி அரங்கமாளி அப்படின்னு சேர்ந்து அர்த்தம் பண்ணிக்கணும். ஸ்ரீரங்கத்தில் இருப்பவன், என்னாளி என்னை ஆள்பவன், விண்ணாளி விண்ணை ஆள்பவன், ஆழிசூழ் இலங்கை பலங்கச் சென்று. அர்த்தம் புரியுது. அவன் இலங்கையை அழித்து எதனால் ஆயிட்டான்? சரங்களாண்ட அம்புகளை ஆண்டான். தண்டாமரை கண்ணனுக்கு அன்றி, அழகிய குளிர்ச்சியான தாமரை போன்ற கண்களை உடையவன். அவனுக்கு என் மனம் தாழ்ந்து நில்லாதே. நம்ம தலையெல்லாம் குனிக்கிறது, மனசால கூட மற்றவர்களுக்கு தாழ்ந்து நிற்க மாட்டார் திருமங்கை ஆழ்வார். அரங்கமாளிக்கு என்னாளிக்கு விண்ணாளிக்குன்னு அர்த்தம் படிக்க முடியுமா? உரங்களால் என்ற மன்னர் வாழ பாரதத்து குருதேர் ஐவர்க்காய் சென்று இறங்கி ஊர்ந்து அவர்க்கு இன்னருள் செய்யும் எம்பிரானை வம்பார் புனல் காவிரி அரங்கமாளி என்னாளி விண்ணாளி ஆழிசூழ் இலங்கை மலங்கச் சென்று சரங்களாண்ட தண்டாமரை கண்ணனுக்கு அன்றி என்பனம் தாழ்ந்து நில்லாதே. ஆங்கு வெண்ணகரத்து அழுதும் அழுந்தும் போது அஞ்சேல் என்று அடியேனை அங்கே வந்து தாங்கு தாமரை என்ன பொன்னார் அடி எம்பிரானை உம்பர்க்கு அணியாய் நின்ன வேங்கடத்து அரியை பரிகீரியை வெண்ணை உண்டு உரலிடையா புண்ட தீங்கரும்பினை தேனை நண்பாலினை அன்றி என் மனம் சிந்தை செய்யாதே. எல்லாம் உங்களுக்கு புரியும். ஆங்கு வெண்ணரகத்து அழுந்தும் போது அஞ்சேல் என்று அடியேனை அங்கே வந்து தாங்கு. உங்களுக்கு அர்த்தம் புரியும். இந்த வெண்ண நரகம்னா இந்த உலகத்தில் நான் நரகம் மாதிரி கஷ்டப்படுற போதுன்னு புரிஞ்சுவாங்க. நரகத்துக்குன்னு போயின்னு இல்லை, இந்த ஊர்லேயே நாம் நரகத்தில் இருக்கிற மாதிரி கஷ்டப்படுற போது சுவாமி நேரே வந்துடுவாங்க. அங்கே வந்து வேறு, அங்கே வந்து தாங்கு. புரிஞ்சுல? அஞ்சேல் என்று சொல்வார், அங்கே வந்தும் தாங்குவார். தாங்குவார்னா ஆதரிப்பார். தாமரை அன்ன பொன்னார் அடி எம்பிரானை, தாமரை போன்றிருக்கு, அது பொன்னார்னா பொன்வேந்திருக்கிற திருவடி, பொன்னார் பொன் பதிந்திருக்கிறது திருவடியில். பொன்னார் அடி எம்பிரானை உம்பர்க்கு அணியாய் நின்ன வேங்கடத்து அரியை. இந்த உம்பர்க்கு அணியாய் நிற்கிறவர் திருவேங்கட பெருமான்ங்கிறத அப்படி சேர்ந்து அர்த்தம் பண்ணிக்கணும். உம்பர்க்கு அணியாய் நின்ன வேங்கடத்து அரியை பரிகீரியை. குதிரையை கொன்றார் சுவாமி. குதிரை கேசிங்கிற ராட்சசன் வந்தான், அவன் அழைத்து பரிகீரியை. வெண்ணை உண்டு உரலிடையா புண்ட தீக்கரும்பினை. வெண்ணை உண்டான், தானே உரலை கட்டி வச்சிருந்தாங்கிறத உரலிடை ஆ புண்ட. அவன் கட்டி போட்டான், ஆனால் அவன் கட்டுப்பட்டுட்டான், அதான் முக்கியம். உரலிடையா புண்ட தீங்கரும்பினை, கரும்பு போன்ற இனிமையானவன். தேனை நண்பாலினை, வெறும்பாலை போடலை, நண்பாலினை அன்றி அன் என் மனம் சிந்தை செய்யாதே. உங்களுக்கு சொல்லணுமா? அதாவது படிக்கலாமா? ஆங்கு வெண்ணரகத்து அழுந்தும் போது
அஞ்சலே என்று அடியேனை
அங்கே வந்து தாங்கு தாமரை என்ன பொன்னார் அடி எம்பிரானை உம்பர்க்கு அணியாய் நின்ன வேங்கடத்து அரியை பரிகீரியை வெண்ணை உண்டு உரலிடையா புண்ட தீங்கரும்பினை தேனை நண்பாரினை அன்றி என்பரம் சிந்தை செய்யாதே.